திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாதாந்திர விவசாயிகள் குறைதீர் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்டம் முழுவதிலுமிருந்து விவசாயிகள் பங்கேற்றனர். கூட்டம் தொடங்கியவுடன் தமிழக அரசால் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள குறுவை தொகுப்பில் உள்ள முரண்பாடுகளை களைய வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு நிலவியது.
அசிங்கப்படுத்துறீங்க. இதுவரையும் பருத்திக்கு உரிய விலை தரேன்னு சொன்னீங்க, அதையும் கொடுக்கல. எதுவுமே கொடுக்காம எங்களை வந்து வஞ்சிக்கும் போக்கிலேயே தமிழக அரசு கையாளுது. இரண்டாம் தர குடிமக்கள் நாங்கிற மாதிரியே எங்களுக்கு நாங்கள் யோசனை
இயந்திர நடவு குளறுபடியை உடனே நீக்கு, உடனே நீக்கு. பாரபட்சமின்றி குறுவை தொகுப்பை எல்லோருக்கும் வழங்கிடு, எல்லோருக்கும் வழங்கிடு. பாரபட்சமின்றி குறுவை தொகுப்பு, குறுவை தொகுப்பு நிபந்தனையின்றி வழங்கிடு, நிபந்தனையின்றி வழங்கிடு.
விஷயமா இருக்கு. அப்படி இருந்தா கூட நீங்க அவங்களுக்கு முழுமையா கொடுக்குறீங்கன்னா அதுவும் இல்லை. ஒரு பத்து ஏக்கர் இருக்கிற விவசாயிக்கு ஒரு ஏக்கர் கொடுக்குறீங்க. உச்சபட்சமா எங்களை அசி கூப்பிட்டு அசிங்கப்படுத்தாப்புல இருக்கு. ஒண்ணு ஒண்ணு ஏன் கொடுக்க கூடாது? எழுபத்தெட்டு கோடியே நிரந்தர நிரந்தர.
அதிகப்படியா இது மூலமா பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு ஏக்கர் அந்த லிமிட் அரசாங்க ஆணையிலேயே இருக்கு. ஸோ அதை தான் செயல்படுத்திட்டு இருக்கோம். அண்ட் இந்த ஜியோ டேக் எடுக்கணும், போட்டோ எடுக்கணுங்கிறது நாளைக்கு ஒரு விவசாயி பயன்பெறாம அது வந்து தவறா போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் டாக்குமெண்டேஷனுக்காக கொடுத்துருக்கோம். ஸோ ஏஓ கஷ்டப்படுறாங்க அப்படின்னா நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஏஓஸை சீக்கிரம் முடிக்க சொல்லி சொல்கிறோம். பட் நம்ம மாவட்டத்துக்கு இருபதாயிரம் ஏக்கர் டார்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இருபதாயிரமும் இருபதாயிரம் ஃபார்மர்ஸை போய் சேரணுங்கிறத நாங்கள் இந்த வர ஒரு வாரத்துக்குள்ள பதிவு பண்ணுறது ஆல்ரெடி பதினாலாயிரம் பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ மீதி சிக்ஸ் தௌசண்டையும் நம்ம பதிவு பண்ண வச்சுட்டு அவங்களுக்கும் எல்லாத்துக்கும் அந்த குறுவை தொகுப்புக்கான பணம் போய் சேரதை என்ஷூர் பண்ணுறோம். இப்போ நீங்கள் சொல்லியிருக்கிற மற்ற கருத்துக்களையும் நாங்கள் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம். Thank you.
குறுவை தொகுப்புக்கு.